வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
அமைச்சர் நேருவின் சகோதரர் ராமஜெயம் கடந்த 2012ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி திருச்சி தில்லைநகரில் நடைபயிற்சி சென்றபோது கடத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக திருச்சி போலீஸ் முதல் சிபிஐ வரை விசாரித்தும் இதுவரை கொலையாளிகளை அடையாளம் காண முடியவில்லை. இந்நிலையில் ராமஜெயம் கொலை வழக்கு விசாரணை குழுவில் இடம்பெற்றுள்ள அதிகாரிகளை சென்னை ஹைகோர்ட் மாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளது. ரயில் நிலையத்தில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறீர்களே, ரூபாய் நோட்டில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழிக்க வேண்டியதுதானே என்று சில அதி மேதாவிகள் அதிக பிரசங்கித்தனமாக கேட்டார்கள் என கூறியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், நாங்கள் ஏன் நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போக வேண்டும்? ரூபாய் நோட்டில் ஹிந்தி மட்டுமா உள்ளது? அந்தந்த மாநில மொழிகளுக்குரிய உரிமையை நிலைநிறுத்தும் முறையில் அரசியல் சட்டத்தின் 8வது அட்டவணையில் உள்ள தமிழ் உள்ளிட்ட மொழிகள் ரூபாய் நோட்டில் அச்சிடப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோரிடையே சமூக வலைதளத்தில் அறிக்கை போர் வெடித்துள்ளது. பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழக முதல்வர் ஸ்டாலின் வீடியோ ஒன்றை பகிர்ந்து வெளியிட்டிருந்த நிலையில் கடந்த 2001ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் பேசிய காணொலி ஒன்றை இன்று பார்க்கும் வாய்ப்பு கிட்டியது. கமிஷன் அடித்தே 5 லட்சம் கோடிக்கு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக ஆக்கியுள்ளார்கள் என்றீர்கள் அன்று. இன்று மொத்த கடன் 9.5 லட்சம் கோடி ரூபாய். நீங்கள் அடித்த கமிஷன் எவ்வளவு ஸ்டாலின் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு அளித்த பதில் பதிவில் கடந்த 2014ஆம் ஆண்டு 55.87 லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவின் கடன் சுமை தற்போது 2025ஆம் ஆண்டு 181.74 லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது. அப்படியென்றால் நீங்கள் எல்லாம் கூடி அடித்த கமிஷன் எவ்வளவு என்று திருப்பி கேட்கலாமா? தமிழ்நாட்டின் மீது உண்மையில் உங்களுக்கு அக்கறை இருந்தால் உங்கள் கட்சியின் அமைச்சர்களிடம் கேட்டு தமிழ்நாட்டுக்கு நிலுவையில் இருக்கும் கல்வி, 100 நாள் வேலை திட்டம் உள்ளிட்டவற்றுக்கான நிதியை பெற்று தாருங்கள். கடந்த 3 ஆண்டுகளில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அடைந்திருக்கும் வளர்ச்சியை ஒன்றிய அரசின் பொருளாதார அறிக்கை 2025 பாராட்டி இருக்கும் நிலையில் சமூக வலைதளங்களில் அவதூறை மட்டுமே பரப்புவது உங்களது அரசியல் முதிர்ச்சிக்கான போதாமையையே காட்டுகிறதே தவிர வேறல்ல என்று தங்கம் தென்னரசு கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள அண்ணாமலை வெளியிட்ட பதிவில், எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல நூறு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த பின் சீர்திருத்தம் செய்கிறோம் என்ற பெயரில் தமிழகத்தை இந்தியாவின் நம்பர் 1 கடன்கார மாநிலமாக மாற்றி வைத்திருக்கிறது திமுக. தமிழக நிதியமைச்சருக்கு ஒரு மாநிலத்தை மற்றொரு மாநிலத்துடன் தான் ஒப்பிட வேண்டும் என்பது கூட தெரியாதது நகைப்பை ஏற்படுத்துகிறது. 2004 முதல் 14 வரையிலான 10 ஆண்டுகள் காங்கிரஸ் கூட்டணி அரசில் அங்கம் வகித்து ஊழலை தவிர வேறு ஒன்றும் செய்யாமல் நாட்டை தேக்க நிலையில் வைத்திருந்த திமுக கடந்த 2014 முதல் 24 வரை 10 ஆண்டுகளில் நாட்டின் உட்கட்டமைப்பு எவ்வளவு மேம்பட்டிருக்கிறது என்பதை அறியாமல் இருப்பது ஆச்சரியம். தமிழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சென்னை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட விமான நிலையங்கள், அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ள ரயில் நிலையங்கள், மெட்ரோ திட்டங்கள் என தமிழக முதல்வரும் திமுக அமைச்சர்களும் தினந்தோறும் பயன்படுத்தும் போக்குவரத்து தொடங்கி தமிழகத்தில் உங்கள் கண்முன்னே மேம்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்பு எத்தனை? மத்திய அரசு நாட்டின் உட்கட்டமைப்பை மேம்படுத்த கடன் பெற்றுள்ளது. நீங்கள் வாங்கிய கடன் எதற்காக? உங்கள் கட்சி தலைவர் அன்று எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது கேட்ட அதே கேள்வியைத்தான் தற்போது நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். வாங்கிய கடனில் உங்கள் கமிஷன் எவ்வளவு? அல்லது கமிஷன் வாங்கதான் கடனே வாங்குகிறீர்களா என்பதை தெளிவுபடுத்துங்கள் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி தவெக சார்பில் வரும் 7ஆம் தேதி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள YMCA அரங்கில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் கலந்து கொள்ள இருப்பதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் பெருமாள் கோவிலில் சுவாமி சிலைகளை மர்ம நபர்கள் சேதப்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பக்தர்கள் தாடிக்கொம்பு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தனர். அப்பகுதியில் உள்ள CCTV காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். மர்ம நபர்களை வலை வீசி தேடி வருகின்றனர். சுவாமி சிலைகளை சேதப்படுத்தியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரவு நேரத்தில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் இதுபோன்ற சம்பவங்கள் தடுக்க முடியும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். ஊத்துக்குளி டவுனில் அதிமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் சிறப்பு பரிசு வழங்கப்படும் என கட்சியினர் அறிவித்துள்ளனர். கூட்டத்துக்கு ஆள் சேர்ப்பதற்காக இந்த நூதன டெக்னிக்கை கட்சியினர் கையில் எடுத்துள்ளனர். அரசு மருத்துவமனைகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள், செவிலியர்களை நியமிப்பது சமூக அநீதி என பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். சிவாஜி கணேசனின் மகன் ராம்குமார் வழி பேரன் துஷ்யந்தின் படம் சம்பந்தப்பட்ட கடன் 9 கோடி ரூபாயை தீர்க்கும் வகையில் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு மேப்பாடியில் தோட்டத்து வேலியில் சிக்கி உயிருக்கு போராடிய சிறுத்தையை வனத்துறை அதிகாரிகள் பத்திரமாக மீட்டனர். கிர் வனவிலங்கு சரணாலயம் சென்ற பிரதமர் மோடி அங்கு சிங்கங்களை மிக அருகில் பார்க்கும் லயன் சஃபாரி மேற்கொண்டு கேமராவில் அவற்றை படம் பிடித்தார். அந்த படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.